சரி, இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்க போறோம். நிஜமா ஜஸ்ட் 200ல இருந்து ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்கு. இங்க தெரியுதா? செம்ம பவுன்சி. வா, இது ஜஸ்ட் ஒரு கிளச் மாடல். எல்லாருக்குமே தெரியும் இந்த மாதிரி கிளச் மாடல் தான்.
இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 250 தான்.
குட்டி போனி டைல் மாதிரி இருக்கும். நீங்க ஸ்ட்ரைட்டாவும் இருக்கும். மெஸ்ஸி பிரைட்ஸ்க்குலாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி ஹைலைட்ஸ் வச்சு யூஸ் பண்றப்ப உங்களோட பிரைட் போடுறதாகட்டும் என்ன. ஸோ ரொம்ப லென்த் வேணாம், கொஞ்சம் ஷார்ட் அண்ட் நீட்டா வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி ரோசஸ் அதுவுமே இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாக்ஸ் பாக்ஸா கிடைச்சிட்டு இருக்கு. அசல் ஹியூமன் ஹேர் அப்படியே நம்ம அட்டாச் பண்ற மாதிரி இருக்கு. உங்களோட ஹேரை ஒரு பன் போட்டோ இல்லை மடக்கி வச்சுட்டோ கூட இதை அப்படியே நீங்க வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு பிரைட் போடுறதுக்கு டைமே இல்லை அப்படின்னா ஒரு செகண்ட்ல இது போட்டுடலாம். சும்மா ரெண்டு பின் குத்துனாங்க, கடை கடை கடைன்னு சுத்துனாங்க.
Okay, thank you.
இதை சொல்லி தருவீங்களா இந்த மாதிரி?
ஆ ஆமாம்.
வாவ், சூப்பரா இருக்கே. ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
ஹாய். ஆ நல்லா இருக்கேம்மா.
ஸோ நான் மோனிஷா, சூப்பரா இருக்கேன்.
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சரி, ஓகே.
ஓகேடா.
நம்ம இங்க இன்னைக்கு எங்க லொக்கேட்டா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றதை விட ஸ்பெஷலா நம்ம அக்கா சொல்லிடலாம்.
ம்.
ஏன்னா அவங்களோட ஒரு பார்லர் தான் நம்ம வந்திருக்கோம். சொல்லுங்கக்கா, நம்ம பார்லர் நேம் என்ன?
ஆ, இது நம்ம ஜேஜே பியூட்டி சலூன்மா.
ஓகே,
நாங்கள் வந்து 25 இயர்ஸாக ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
வாவ், சூப்பர்.
இப்போ இங்கே ஸ்டார்ட் பண்ணி வந்து ஒரு 18 இயர்ஸ் ஆயிடுச்சு.
சூப்பர்க்கா, சூப்பர்.
அதுக்கு முன்னாடி நான் வந்து வீட்டில் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ என்னோட டாட்டரும் என்னோட வந்து சேர்ந்து பண்ணுறா.
Great great. ஜென்ரேஷன் ஃபர்ஸ்ட் வந்து மேம் பண்ணிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் அவங்க டாக்டரும் சேர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க, ரைட்?
ஆமாம் ஆமாம். ம்.
ஓகே, சரி. இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்க போறோம். நிஜமா நிறைய பேருக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம். பார்லர் அப்படின்னா நம்ம மேக்ஸிமம் என்ன நினைச்சிருப்போம், ஸோ சர்வீஸ் இருக்கலாம், மேக்கப்ஸ் இருக்கலாம் அப்படின்ட்டு. அப்பார்ட் ஃப்ரம் that இங்க வந்து நீங்க பியூட்டிஷியன்ஸ்க்கும் ஒரு சூப்பர் ஸ்கோப் இருக்கு. ஆல்சோ நம்ம பியூட்டிஷியன்ஸ் இல்லை, ஒரு நார்மல் பீப்புள்ஸு, எப்படி சொல்றது, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, சின்ன குட்டீஸ் குழந்தைகளுக்கு அவங்களுக்கு கூட உங்களோட அக்கேஷன்ஸ் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ்க்கு தேவையான ஹேர் அக்சசரிஸ் வந்து ரொம்ப மினிமலான ப்ரைஸ்ல கொடுக்கக்கூடிய ஒரு பிளேஸ் தான் பாத்தீங்கன்னா ஜேஜே பார்லர் அப்படின்னு சொல்றோம். ஸோ நம்ம ஜேஜே சலூன் எங்க லொக்கேட்டா இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம மதுரை முனிச்சாலையில இருக்கும் தெரியும்ல. ஸோ முனிச்சாலை தாண்டி கொஞ்சம் தூரம் வந்தீங்கனாலே தெரியும், காந்தி போர்ட்டலுக்கு அப்படியே பக்கத்துல தாங்க லொக்கேட்டா இருக்கு. ஸோ ஜேஜே சலூன் இங்க தான் பாத்தீங்கன்னா வந்து ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி இதுவே நடத்திட்டு இருக்காங்க இந்த ஒரு ஸ்பெஷல் பிளேஸ்ல. ஸோ நான் ஒவ்வொன்றா காமிச்சிடறேன். சீரியஸ்லி நல்ல ஒரு இன்ஃபர்மேட்டிவான விஷயம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஜஸ்ட் கொஞ்சம் நேரம் தான் இருக்க போது. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். I'm eager to அந்த மாதிரி பாக்குறதுலாம் ரொம்ப ஈகரா இருக்கு. நீங்களும் பார்த்துலாம் வாங்க. ஸோ என்னடா எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் என்ன என்ன அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்கல்ல, இதுதாங்க டடான். ஸோ இது அதாவது ஹேர் எக்ஸ்டென்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம பியூட்டிஷியன்ஸ்க்காகட்டும், மேக்கப் ஆர்டிஸ்ட்காகட்டும், அண்ட் வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட் இல்லாதவங்க உங்களோட கியூட் கியூட்டான ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் பாத்தீங்கன்னா ரெடி ஆகிறதுக்கு ஈஸி டு வியர். ஜஸ்ட் இந்த மாதிரி எடுத்து சும்மா நீங்க அதை ஹோல்ட் பண்ணி யூபின்ஸ் குத்திட்டு ஃப்ளவர்ஸ், அக்சசரிஸ் அதெல்லாம் வச்சுக்கிட்டாலே வந்து அவ்வளோ யூனிக்காக இருக்குன்னே சொல்லலாம். அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எப்படி சொல்றது, ஃப்ளாரல் டிசைனும் பண்ணிக்கலாம். இதுலயே பார்த்தீங்கன்னா இதுல டிசைன் பண்றதுக்குன்னே வந்து இந்த குட்டி குட்டி ரோசஸ்லாம் இருக்கு பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி ரோசஸ் அதுவுமே இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாக்ஸ் பாக்ஸாக கிடைச்சிட்டு இருக்கு. ஆல்சோ வந்து இந்த ஹேர் அக்சசரிஸ்க்கு நீங்க இந்த மாதிரி அழகா ஒவ்வொன்றா வந்து ஸ்டைல் பண்ணிக்கிறதுக்கு அந்த மாதிரி கூட கிடைச்சிட்டு இருக்குன்னே சொல்லலாம் நம்ம ஜேஜே பார்லர்ல. அண்ட் இதோட ப்ரைஸஸ்லாம் எவ்வளோன்னு தானே பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ ஜஸ்ட் 200லேருந்து ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்கு. ஒவ்வொருட ப்ரைஸ் வந்து நான் மினிமலாக சொல்லிட்டு வரேன். ஸோ தெரியல ஒவ்வொன்றும் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னீங்கன்னா கீழே தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அவங்க வந்து ஆன்லைன் மூலியமாகவும் உங்களுக்காக பர்ச்சேஸ்லாம் பண்ணிட்டு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எஸ், ஆன்லைன் மூலியமா உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இதுல இருக்கக்கூடிய சில டிஃப்ரெண்ட் டைப்ஸ் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். ஓரலாக நான் இப்போ காமிக்கிறேன். இது வந்து உங்களுக்கு நான் இப்போ வச்சும் காமிப்பேன். இன்கேஸ் இந்த பெட்வீன்ல வீடியோ பெட்வீன்ல வச்சும் காமிப்பேன். சூப்பர் குவாலிட்டி, செம்ம குவாலிட்டியில இருக்கு உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஹேர் எக்ஸ்டென்ஷன்ஸ் சொல்லலாம். ஸோ அதெல்லாம் நல்லா அழகா ஈஸிங்க. அதெல்லாம் நல்லா வந்து ஒரு ரோல் பண்ணி விட்டுட்டாலே போதும், நல்லா பவுன்சியா இருக்கும், லென்த்தாகவும் இருக்கும். ஸோ ஹேர் எல்லாம் இல்லை நம்மளுக்கு ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் போகணும், எப்படிங்க ரெடி ஆகுறது, ஹேர் ஸ்டைலிஸ்ட்லாம் போனால் ரொம்ப காஸ்ட்லியாக கேட்குறாங்களே அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் உங்களுக்கு சூப்பரான வீடியோ உங்களுக்காக நான் போட்டுட்டு இருக்கேன். ஸோ அப்கமிங்ல எஸ் வெட்டிங் சீசன் கூட வந்திருக்கு. உங்களோட மாமா மச்சினிச்சி எல்லாருக்கும் வெட்டிங் ஆரம்பிச்சிருக்கோம். அவங்களுக்காகவே பிரைட்ஸுக்கும் நிறையா உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு, பிரைட் மைட்ஸுக்கும் நிறையா கிடைச்சிட்டு இருக்கு. ஓகேயா? ஸோ இங்க பாருங்க, கேர்ள்ஸுங்க, செம்ம சூப்பரான கேர்ள்ஸ். நிறைய இடத்துல நம்ம பார்க்க ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லா டேங்கிள்ஸ் ஆகும். இதை பாருங்க, நான் சும்மா கோம் பண்ணி காட்டுறேன், தெரியுதா? ஹேரும் வரல, டேங்கிள் ஃப்ரீயாகவும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ அவ்வளோ குவாலிட்டி பக்காவா வந்து இந்த மாதிரி ஒரு ஹேர் எக்ஸ்டென்ஷன் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தென் இதுல வந்து ஏகப்பட்ட டிசைன்ஸுங்க, தெரியுதா? செம்ம பவுன்சி, வா, நானே எடுத்துருவேன் போல, அவ்வளோ க்யூட்டா இருக்கு. ஏன்னா இது ஈஸி டு வியராகவும் இருக்கும் நம்மளுக்கு, நம்மளே ஹேண்டில் பண்ணிக்கலாம். அண்ட் இன்னொரு ஒரு சூப்பரான விஷயம் என்ன தெரியுங்களா, குட்டீஸ்க்கு கூட உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. ஸோ குட்டீஸ்க்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 கிளிப்ஸ் மட்டும்தான். 2 கிளிப்ஸ்னாலே குழந்தைகளுக்கு யூஸ் ஆகும். ஸோ அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா அழகா ஹைலைட்ஸ்ல கூட உங்களுக்கு இந்த கேர்ள்ஸ் க்யூட்டா கிடைச்சிட்டு இருக்கு. அண்ட் பெரியவங்களுக்குமே வந்து இந்த மாதிரி கிடைச்சிட்டு இருக்கு. ஹைலைட்ஸ் வந்து மெஸ்ஸி பிரைட்ஸ்க்குலாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி ஹைலைட்ஸ் வச்சு யூஸ் பண்றப்ப உங்களோட பிரைட் போடுறதாகட்டும், என்ன ஸ்டைல் பண்றீங்களோ அவ்வளோ கிளியர் கட்டா உங்களுக்கு வந்து கிடைச்சிட்டு இருக்கும். இந்த மாதிரி ஹைலைட்ஸ் யூஸ் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா உங்களோட அந்த பிரைடே அந்த இதுவே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா க்யூட்டா உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். நல்ல ஒரு லென்த்தா வேணும், புஷ் புஷ்ஷுன்னு வேணும் அப்படின்னோம்னா இந்த டைப் ஆஃப் இது நீங்க வந்து எடுத்துக்கலாங்க. இது வந்து ஜஸ்ட் ஒரு கிளச் மாடல், எல்லாருக்குமே தெரியும் இந்த மாதிரி கிளச் மாடல் தான். ஸோ இதை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இப்படி யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அழகா ஷார்ட் ஹேர் மாதிரி, என்ன சொல்றது, இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைட் கட்டாக உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். அண்ட் அப்படியே இப்படி யூஸ் பண்ணீங்கன்னா செம்ம பவுன்சியா இருக்கக்கூடிய அந்த லேயர் கட்ஸ்லாம் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து இன்னொரு ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்ன தெரியுங்களா, நம்ம கேர்ள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹேர் எல்லாம் இது பண்ணிட்டு இப்பெல்லாம் நிறைய பேர் அஃப்கோர்ஸ் வந்து இந்த ஸ்ட்ரைட்னிங் அதெல்லாம் பண்ணிடுறீங்க. ஸோ அவங்களுக்கு ஏன் இன்கேஸ் எனக்கே சொல்றேன், என்னையவே நான் சொல்றேன், எனக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஹேர் இருக்கணும்னு ரொம்ப ஆசை.
லைக் இந்த மாதிரி லேயர் கட்ஸ் பண்ணணும், லேயர் கட்ஸ் போட்டு இந்த மாதிரி விடணும் அப்படின்ட்டு. ஸோ லேயர் கட்ஸ் பண்ண முடியாதவங்க இது லைட்டாக நம்ம வந்து பின்னாடி அட்டாச் பண்ணிட்டு இப்படி போட்டாலுமே தெரியும் நம்மளுக்கு, நானும் லேயர் கட் பண்ணியிருக்கேன்டா அப்படின்னு சொல்லிக்கலாம். சூப்பராக இருக்கும். ஏன்னா ஹேர் பாருங்க, நல்ல ஹியூமன் ஹேர் மாதிரி அப்படியே இருக்கு. ஏன் நேச்சுரல் ஹேர் மாதிரியே இருக்கு. வச்சே காட்டுறேனே, எனக்கு கொஞ்சம் ஹேர் கலர் மாறிடுச்சு, don't mind it, நல்லா பிளாக்காக இருக்குது. ஸோ இது எதுவும் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரிஜினல் ஹேர் மாதிரி அப்படியே இருக்கும் உங்களுக்கு. சில்கினஸ் ஆகட்டும், சாஃப்ட்னஸ் ஆகட்டும், அந்த டேங்கிள் ஃப்ரீ தாங்க இவங்க கிட்ட ரொம்ப பிடிச்சது. ஈஸியாக இருக்குது டேங்கிள் ஃப்ரீ. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அண்ட் பவுச் பவுச்சா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குன்னே சொல்லலாம் ஹேர் எக்ஸ்டென்ஷன்ல. ஸோ எஸ், இதோட ப்ரைஸஸ்லாம் நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன். ஒவ்வொன்றும் வச்சு காட்டுறப்ப உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, இது கொஞ்சம் தான் இருக்கும், ஓகேங்களா? அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஸோ மேக்கப் ஆர்டிஸ்ட்க்கு வந்து இந்த மாதிரி டஃப் அந்த ஒரு ஹாட் ஸ்ப்ரேஸ், ஷைன் ஸ்ப்ரேஸ் எல்லாமே வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. தென் ஸ்டார்டிங் ப்ரைஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 150க்கே வந்து கிடைச்சிட்டு இருக்குன்னே சொல்லலாம். உங்களுக்கே யூஸ் பண்ணிக்கலாங்க, நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம். 150க்கெலாம் தாராளமாக வந்து பசங்க, இந்த வீடியோஸ் வந்து நிறைய கேர்ள்ஸ் பார்த்துட்டு இருப்பீங்களா, பசங்களும் பாருங்க. Because வந்து இந்த மாதிரி டஃப் இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஹேருக்கு ஸோ ஜஸ்ட் நீங்க வந்து ஒரு கோம் பண்ணிட்டு ஸ்ப்ரே பண்ணிட்டு லைட்டாக கோம் பண்ணினாலே போதும், அப்படியே நின்றுக்கிறோம். ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ் போறீங்க பசங்களுக்கு அப்படின்னா இது ஒரு சின்ன டிப்பு. சிஸ்டர் 150லேருந்து ஸ்டார்ட் ஆயிருக்குல்ல, என்னென்ன இதெல்லாம் இருக்கு?
ஆமா. அது வந்து என்சோ பிராண்ட் அந்த மாதிரி வரும்.
என்சோ பிராண்ட் இருக்கு. ஓகே சூப்பர்.
ஆமா.
இது எவ்வளோ டஃப் நம்ம கிட்ட?
இது வந்து கொஞ்சம் பிராண்டட் ஐட்டம்ஸ் தான்.
ஓகே,
மோஸ்ட்லி வந்து ப்ரொஃபஷனல் மேக்கப் ஆர்டிஸ்ட் தான் யூஸ் பண்ணுவாங்க.
யூஸ் பண்ணுவாங்க கண்டிப்பா. எவ்வளோ சிஸ்டர்?
அதனால இது வந்து நாங்க 360 தான் கொடுக்குறோம். ஏன்னா வெளியே வந்து 390, 400 அந்த மாதிரி ரேஞ்ச் தான் இருக்கு.
அப்படியா? அது தெரியும் தெரியும், 390 சம்திங்லாம் இருக்குது. இது சூப்பர். ஸோ இங்க வந்து வெளியில வாங்கி விற்கிறாங்க அப்படின்ட்டு கூட கிடையாது. மேக்ஸிமம் நீங்க டீலர் வச்சிருக்கீங்களா?
ஹோல்சேல்லே ஆமா, நிறைய பேர் வாங்கிக்கிடுவாங்க.
ஆமா, டீலர் வச்சிருக்காங்க. அப்புறம் 360 தான் கொடுத்துட்டு இருக்காங்க. தாராளமா யூஸ் பண்ணலாம் இதெல்லாம். ஸோ அஃபோர்டபுள் ப்ரைஸும் கூட. தென் இது எல்லாருக்கும் தெரியும். ஸோ எல்லாரோட கபோர்ட்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு மோஸ்ட் ஃபேவரபிள் இது.
வெல்க்ரோ
ஸோ இது வந்து நல்ல ஒரு எல்லாத்துக்கும் மல்டி பர்பஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டிக்கினஸ் தான். நீங்க அந்த ஏர் பின் ஏருக்கும் வந்து ஸ்டிக் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த நீங்க ஜுவல்ஸ் அது அக்சஸ் பண்றீங்க பாத்தீங்களா, அசையாம நிக்கணும் அப்படின்ட்டு அதுக்கும் நீங்க அக்சஸ் பண்ணிக்கலாம். இது எத்தனை பீஸ் இருக்கும், எவ்வளோ பீஸ் இருக்கா?
இது வந்து 25 பீசஸ் இருக்கு.
ஓகே,
மொத்தம் வந்து 50 பீசஸாக நாம யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
25. ஆனால் வந்து பேர் பேரா ஒரு இதில் இருக்கிறதுனால 50 பீசஸ்.
பேர் பேரா இருக்கு. ஸோ 50 மாதிரி இருக்குங்க.
ஆமாம், இது வந்து டீக்காவுக்கும் செட் பண்ணிக்கலாம்.
எவ்வளோ 50 பீசஸ் டிக்கா யூஸ் பண்ணிக்கலாம். ம் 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 எவ்வளோ ருபீஸ்க்கா?
இது 150 வரும்.
150. சூப்பர். நீங்க அந்த ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா அது பண்ணாம டைரக்டா கூட வந்து விசிட் பண்ணலாம்ல.
வாங்கிக்கலாம்.
இங்க நம்ம மதுரை இங்கே தான் இருக்குது. ஸோ முனிச்சாலையில தான் இருக்கு நம்ம ஜேஜே பார்லர். மதுரம் மெடிக்கல்ஸ்க்கு அப்படியே மேல இருக்குது. ஸோ தாராளமா டைரக்டா வந்து பார்த்து இந்த மாதிரி நீங்க வந்து டச் பண்ணி பார்த்து கூட உங்களோட ஹேர் அக்சசரிஸ் இதெல்லாம் நீங்க வாங்கி போய்க்கலாம். அண்ட் இதுவுமே வந்து டைரக்டா வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். வர முடியாதவங்க அஃப்கோர்ஸ் நம்ம சேனல்ல வந்து விசிட் பண்றவங்க நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா கீழே நான் நம்பர் கொடுக்குறேன். ஸோ எங்க நம்பர் தெரியுதோ பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. அந்த நம்பர்ல வந்து ஆன்லைன் மூலியமாவும் நீங்க வந்து பர்ச்சேஸ் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ சிஓடி இருக்காக்கா? கிடையாது. ஓகே, ஆன்லைன் மூலியமா தான் நீங்க பர்ச்சேஸ், சிஓடி கிடையாது. ஓகேங்களா? ஓகே, ஸோ நெக்ஸ்ட் என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்துடலாமா? இது நான் காமிச்சிருப்பேன் இந்த மாதிரி ஹேர் அக்சசரிஸ்க்கு. இது எவ்வளோக்கா இந்த ஒரு பேர்?
இது வந்து 150 அந்த மாதிரி வரும்.
பரவாயில்லையேக்கா, 150 தானா?
150 தான்.
நல்லா இருக்கே. பியூல்ஸ் இருக்குது, ஸ்டோன்ஸ் இருக்குது, கோல்டன்லயும் கிடைச்சிட்டு இருக்கு.
மல்டி கலர் ஸ்டோன்ல இருக்கு.
யா, ஒயிட்ல ஒயிட் பியூல்ஸ் இருக்குது. வா, பட்டர்ஃப்ளைஸ்
இப்போ சாம்பிள் கொஞ்சம் தான்ப்பா காமிக்கிறோம், இன்னும் வேற ஐட்டம்ஸ் கூட இருக்கு.
சூப்பர்க்கா, சூப்பர்க்கா. 150க்கு செம்ம சூப்பர். நீங்க நான் சொன்ன மாதிரி உங்களோட அக்சசரிஸ்ல நீங்க இந்த மாதிரி ஹேர் டன் பண்றீங்க, இதுல இருந்து நீங்க வந்து மெஸ்ஸி பிரைட்ஸ் போடுறீங்க அப்படின்னா நீங்க அதை அழகா வந்து இந்த மாதிரி வச்சு அக்சசரிஸ் வச்சு பியூட்டிஃபுல்லா பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை கூட இருக்குது. குழந்தைகளுக்கு கூட நான் சொன்ன மாதிரி 2 கிளிப்ஸ் கூட கிடைக்குது, அதுவும் நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது நம்மளே யூஸ் பண்ணி நானே வாங்கிடுவேன் போல. சூப்பரா இருக்கு. 150க்கு நல்லா இருக்குதுக்கா, நைஸ். தென் வந்து இது வந்து ஓரளவு சாம்பிள் மட்டும் நாங்கள் காமிச்சிட்டு இருக்கேன். இதுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன சாம்பிள்ஸ், இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. டைரக்டா வரலாம், நீங்க வந்து ஆன்லைன் மூலியமாவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தென் ஐலாஷ்லாம் இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாரும் யூஸ் பண்ற மாதிரி வந்துருச்சு. ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸ்க்கு ஒரு கிராண்டா இது பண்ணிக்கணும்னா ஐலாஷ் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
ஐலாஷ் க்ளூவும் இருக்காக்கா?
கைலாஸ் ப்ளூ கூட இருக்கு.
ஓகே, ஸோ இதுவும் நீங்க வாங்கிக்கலாம், அதுவும் வாங்கிக்கலாம், ரெண்டுமே. அண்ட் எஸ், இது எவ்வளோக்கா?
இது வந்து நாங்கள் வந்து 450 கொடுக்குறோம்.
வாவ், சூப்பர்க்கா. ஃபுல் பேர் எத்தனை இருக்குது இதுல?
ஆமாம், ஃபுல் செட்டு 10 பேர்.
10 பீஸ் இருக்கு.
ஆ,
ஓ, 10 பேரும் சேர்த்தே பார்த்தீங்கன்னா 450க்கு உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ரொம்ப சூப்பர்பா இருக்கு. நல்லா ஒரு
வெளியே வந்து 500க்கு கீழே கொடுக்கல. 500 600 கூட கொடுக்குறாங்க.
அஃப்கோர்ஸ்க்கா 600 மேல இருக்குது. 10 பேர்ல நல்லா இருக்குதுக்கா, செம்மையா இருக்கு.
ஆமாம்,
அண்ட் அந்த ஹியூமன் லேஷஸ் அப்படியே ஹியூமன் லேஷஸ் மாதிரி இருக்குது.
இது வந்து ஹியூமன் லேஷஸ் மாதிரியே நல்லா
ஆர்டிஃபிஷியல் மாதிரி தெரியல நம்மளுக்கு. சும்மா வெளியில இந்த மாதிரி வாங்குற மாதிரி தெரியல. நல்ல ஒரு ஹியூமன். நான் ஓப்பன் பண்ணி கூட காமிச்சிடுறேன், உள்ள இருந்து எப்படி தெரியும் தெரியல.
இருக்கும். 5 பீசஸ் 5 பேர்ஸ் வேணும்னா கூட நாங்கள் கொடுத்துருவோம்.
5 பேர் வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கலாம்.
250 5 பேர்னா 250
250க்கு தாராளமா ஒர்த்தபிள். 250க்கு நல்லா 5 பேரை வாங்கி நீங்க போட்டுக்கலாம். இது வந்து ரீயூசபிள்னு கூட தான், ஓகேங்களா? ஸோ இது நீங்க இது பண்ணிட்டு ஒரு 3 ஃபங்க்ஷன்ஸ் கூட தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வச்சு இது பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
ஸோ 5 பீஸ் இருக்கு, 5 பீஸ் இருக்கு, ஓகேங்களா?
க்ளூ தனியாக சார்ஜ்.
க்ளூ தனியா இருக்கு, அது தனியா நீங்க சார்ஜ் பண்ணிக்கலாம். அதுவுமே என்னது 100, 150, 200 வரைக்கும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும் க்ளூஸ் எல்லாமே. நீங்க அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த லேஷஸ் பர்டிகுலர் I love it, சூப்பராக இருக்கு. இதுல வந்து என்ன ஸ்பெஷல்னா ஒரே இதுவா இல்லாம நல்லா ஹியூமன் ஹேர் மாதிரியே லென்த் ஷார்ட்டு அந்த மாதிரி கிடைச்சிட்டு இருக்கனால ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கு. தாராளமா 450க்கு 250க்கு நீங்க வாங்கிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு இந்த ரோஸ் பெட்டல்ஸ்லேயே நல்ல ஒரு பெரிய பெரிய ரோஸ் பெட்டல்ஸ். இது எவ்வளோக்கா பாக்ஸ்?
இது வந்து 600 வரும்.
ஓகே, இது இந்த குட்டி இந்த ரோஸ் பெட்டல்ஸ் 700.
குட்டி அது 700.
சூப்பரா இருக்கு. பீசஸ்லாம் எவ்வளோக்கா?
இதில் வந்து 12 பீசஸ் இருக்கு.
12 பீசஸ் இருக்குது. சூப்பர். அதில் ஒரு 7 8 7 8
அது 7 பீசஸ், 7 பீசஸ் தான் வரும். ஆமாம்,
ஓகே, நான் ஓரளவு உங்களுக்கு ஓரளவு காமிச்சிருப்பேன். அதோட ப்ரைஸ் என்ன லைட்டா அப்படியே வச்சு வச்சு நான் காமிச்சிடுறேன், வாங்க போகலாம். எனக்கு என்னக்கா பண்ண போறீங்க?
இதை போகிறேன் மெஸ்ஸி பிரைட் பண்ண போகிறேன்.
Messy bride, super.
S, இந்த ஹேர் எக்ஸ்டென்ஷன் யூஸ் பண்ணி மெஸ்ஸி பிரைட்.
ஆக்சுவலி அக்கா எனக்கு வந்து மெஸ்ஸி பிரைட்லாம் நான் பண்ணதே கிடையாது. நான் கூட நிறைய பேர் பண்ணி விட்டுருக்கேன், நான் பண்ணது கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் நான் பண்றேன்.
ஓ, அதனால ஓகே ஓகே.
கொஞ்சம் டைம் பண்ணியிருக்கேன், ஒன் டைம்.
ஓ சரி, வச்சு விட்றோம்.
எஸ், எத்தனை கிளிப்ஸ்க்கா இருக்கும் இந்த இதுல?
5.
5 கிளிப்ஸ்.
ம்
சும்மா சேஃப்டிக்கு 2 கிளிப்ஸ் குத்திக்கலாம், மற்றபடி இதுவே நல்லா ஹோல்ட் பண்ணிக்கோம்ல.
ம் ம் பண்ணிடுவோமே நல்லா கரெக்டாகவே.
எஸ்,
செக்யூர் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஹேர் பின்ஸ் போடுறோம்.
ஹேப்பின்ஸ் போட்டாச்சு.
இந்த ஹேர் செக்யூர் பண்ண.
சூப்பராக இருக்குல்ல அக்கா? நம்ம இடையில சொல்றோம்னு சொல்லியிருந்தோம்ல, ஸோ இந்த ஒரு ஹைலைட் எக்ஸ்டென்ஷன் இது எவ்வளோக்கா?
இது 450மா.
450 தானா?
ஆமாம், இது வந்து வேவி ஹேர் ஸ்டைலாக நீங்கள் வந்து இது கேர்ள்ஸுக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். வேவி கேர்ள்ஸ் மாதிரி இருக்கும்.
சூப்பர்.
இல்லாட்டி நீங்கள் இதை வச்சு மெர்சி பிரைட் கூட பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம மெஸ்ஸி பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா?
ஆமாம்.
சரி பண்ணலாம்க்கா. 450க்கு செம்மையா இருக்கு. எப்படி வந்திருக்கு? நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்களா? ஸோ நான் ரொம்ப ஈகரா இருக்கேன்.
பாருங்க, அழகான மெர்சி பிரைட் இப்போ ரெடி. இந்த மாதிரி அசசரிஸ் வச்சு நாம டெக்கரேஷன் பண்ணிக்கலாம்.
வாவ், சூப்பரா இருக்கு சிஸ்டர். ரொம்ப கியூட்டா இருக்கு, அழகா இருக்கு. என் ஹேர் மாதிரியே இருக்குல்ல? எப்படி இருக்கு?
டிஃப்ரென்ஸே தெரியாது. ஹைலைட் ஹேர் யூஸ் பண்ணியிருக்கோம், டிஃப்ரென்ஸ்.
எப்படி இருக்கு நீங்க சொல்லுங்களேன். ஜஸ்ட் செம்மையா இருக்குல்ல? என் ஃபேஸ்லயும் 10 பல்ப் எரியுது. சூப்பரா இருக்கு. Thank you sister, thank you so much. சூப்பரா இருக்குது.
Thank, welcome, welcome. Okay, thank you.
இதை சொல்லி தருவீங்களா இந்த மாதிரி?
ஆமாம்.
கண்டிப்பா. எந்த மாதிரி எவ்வளோ ருபீஸ் சார்ஜ் பண்றீங்க?
இப்போ சும்மா இப்போ யாராவது கஸ்டமர்ஸ் வர்றாங்க, சும்மா ஒரு 2 ஹேர் ஸ்டைல் போதும்பா அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு வந்து 2000, 2500 அந்த மாதிரி.
ம் ம் ஓகே.
2500னா நாங்கள் வந்து ஒரு ப்ராடக்ட்டும் சேர்த்து அந்த அசசரி.
இது இந்த எக்ஸ்டென்ஷனோட.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஒரு மெசேஜ் பிரேக் போட்டிருக்கேன்.
பேக் சைடும் ஒரு ஃபோட்டோ.
பேக் சைடு சூப்பரா இருக்கு.
ஒரு ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆயாச்சு, அவ்வளோதான்.
அவ்வளவுதான், இப்ப போயிட்டு வந்துருவேன். அந்த ஃபங்க்ஷன் தான் இல்லை நம்மளுக்கு. உங்க வீட்டுல ஃபங்க்ஷன் தான் என்னை கூப்பிடுங்க கண்டிப்பா, மோனிஷாவை. ஓகே,
நெக்ஸ்ட் வந்து இப்போ இந்த ஹேரை நான் ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 250 தான்.
250 தானா?
எஸ், 250 தான்.
கிவ் மீ. நல்லா இருக்கு. இது எப்படி வருதுன்னு சொல்லி பாத்துருவோம்.
ஜஸ்ட் ஒரு 2 ஹேர் பின்ஸ் மட்டும்தான் நான் செட் பண்ண போகிறேன். இங்கே
எனக்கு எவ்வளவு பெரிய லென்த் ஹேர் பார்த்தீங்களா?
பண்ணியாச்சு. இப்போ வந்து அப்படியே ட்விஸ்ட் பண்ணிட்டே வந்துடும்.
Simple simple with elegant.
ஹே வாவ். ஸோ வந்து உங்களுக்கு பிரைட் போடுறதுக்கு டைமே இல்லை அப்படின்னா ஒரு செகண்ட்ல இது போட்டுடலாம். சும்மா ரெண்டு பின் குத்துனாங்க, கடை கடகடன்னு சுத்துனாங்க, பார்த்தா அழகா வந்து மெஸ்ஸி பிரைட் மாதிரி உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு. பிரைட் மைட்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்க. எப்படி இருக்கு?
பிரைடல் லுக்கே வந்துருச்சு இன்னைக்கு உனக்கு.
வாவ் சூப்பர்.
ஒரு
வாவ் சூப்பரா இருக்கு. நைஸ். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எப்படி சொல்றது, Indo traditional lehenga, davani, half sarees அந்த மாதிரிக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி மேட்ச் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் அக்சசரிஸ் ஆகட்டும், இந்த ஸ்டைலிஸ்ட் ஆகட்டும். ஸோ இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வாங்க ஒன்று சொல்கிறேன். ஸோ இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி அக்சசரிஸ்லாம் வைக்கிறாங்களே, ஸோ அவங்க இதே இடத்துல நம்ம ஜேஜே பார்லர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்ஸ் கூட அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 250லேருந்தே ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்கு ரெண்டல். ஓகேங்களா? ஸோ பிரைட் மெய்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சோக்கர் ப்ளஸ் இதெல்லாம் எடுப்பீங்களா, அதெல்லாம் வெறும் 250லேருந்தே ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்கு. அண்ட் மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா 800லேருந்து 1000லேருந்து ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்கு. ஸோ ஃபுல் பிரைடல் செட்டே நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ பிரைடல் செட் நான் ஓவராலாக காமிச்சிடுறேன். பிரைடல் செட்ஸ் வீடியோ வேணும் அப்படின்னீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் இன்னொரு வீடியோ தனியாக போடுறேன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து இந்த பியூட்டிஃபுல்லான கேர்ள்ஸ் தான். ரொம்ப பர்டிகுலர்லி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இது ப்ரைஸ் எவ்வளோ சிஸ்டர் ஆக்சுவலி?
இது வந்து 550.
550. செம்ம சூப்பராக இருக்கு. லைக் இது என்ன பண்ண போறோம்னா, நீங்க வந்து மேக்கப் ஆர்டிஸ்டாவே இருக்கீங்க அப்படின்னா நீங்க ஈஸியா பாத்தீங்கன்னா ஜஸ்ட் இதை ஃபிக்ஸ் பண்ணா மட்டுமே போதும். நீங்க கேர்ள் பண்ணி டைம் இல்லாம இருந்தீங்கன்னா, பர்ஃபெக்டா பண்றவங்க இன்னும் நல்லா நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ இப்போ டைம் இல்லை அப்படின்னா டக்கு நீங்க பண்ணிக்கலாம். ஸோ இது மட்டும் இல்லாம நம்மளே கூட ஃபங்க்ஷன்ஸ்க்கு அந்த மாதிரி கூட காலேஜ் பிள்ளைங்க அப்படின்னா தாராளமாக இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு லைட்டா ஒரு சின்ன ஒரு ஆரம் மாதிரி வேணி மாதிரிலாம் விற்குதுல மார்க்கெட்ஸ்ல. ஸோ அதை நீங்க வாங்கி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதே தான் இப்போ நான் பண்ண போறேன். லைக் கொண்டையும் போட்டுட்டு இது நம்ம வச்சுக்கலாம். இல்லைன்னா சும்மா அந்த மாதிரி இவங்க பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, என் ஹேர் கொஞ்சம் லென்த் அப்படின்னால நல்லா கொஞ்சம் ஷார்ட் பண்ணிட்டு இதை நாங்கள் அப்படியே ஃபிக்ஸ் பண்ண போறோம். அவ்வளோதான். ஃபிக்ஸ் பண்ணிட்டு நான் காட்டுறேன்.
இது வந்து 3 கிளிப்ஸ்.
3 clips. Okay.
Just இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு நான் வந்து ஹேர் பின்ஸ் போட்டு விட்றேன், அவ்வளோதான்.
ஓ சூப்பர். அதே தான் இன்னும் கொஞ்சம் பவுன்சியா இருக்கு.
600.
இது 600, அது 550, இது 600. கொஞ்சம் நல்ல பவுன்சியாவே இருக்கு. இதுதான் உங்களுக்கு.
நான் இப்போ யூஸ் பண்ணியிருக்கிறது 3 பின்ஸ், அது வந்து 5 பின்ஸ்.
ஓகே, இது 5 பின்ஸ். பேக் சைடில் இந்த மாதிரி 5 பின்ஸ் இருக்கும்.
பின்னாடி டிக்டாக் மாதிரி
ஜஸ்ட் ஒரு டிக்டாக் மாதிரி இப்படி ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்களோட இதை வந்து அப்படியே சும்மா நம்ம கிளச் மாதிரி என்ன சொல்றது, புஷி கிளிப்ஸ் குத்துவோம்ல, அது மாதிரி இப்படி ஜாயின் பண்ணி இப்படி குத்திக்கலாம். குத்திட்டு இப்படி அட்டாச் பண்ணிட்டு ஜஸ்ட் ஒரு சேஃப்டி பின்ஸ்க்காக இங்கே ஒரு பின், இங்கே ஒரு பின், இங்கே ஒரு பின், அவ்வளோதான். தோ நான் பண்ணியிருக்கேன் பாருங்க. ஜஸ்ட் ஒரு சின்ன பின் தான், அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்கு.
இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஹேர் அசசரிஸ் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
You pins நம்ம போட்டுக்கலாம், அவ்வளோதான். நல்ல ஒரு பியூட்டிஃபுல் லுக் தரும் உங்களுக்கு. ஸோ உங்களோட ரோஸ் பெட்டல்ஸ் இல்லாட்டி ஆரம், வேணி எது வேணா ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஹேர் அக்சசரிஸ்னாலே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அவசரத்துக்கு மல்லிகைப்பூ கூட வச்சு.
எஸ், அது எதுவுமே இல்லை அப்படின்னா குண்டு மல்லி இருக்குது. அழகா நீங்க வந்து இந்த உள்ள விட்டு ஃபுல்லா வந்து ஹோல்ட் பண்ணிக்கலாம். ஆர்எல்ஸ் மல்லிப்பூ முன்னாடி விட்டதுனால சூப்பர். நைஸ். அடுத்த லுக் பார்த்துலாமா? ஸோ இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஹேர் ஸ்டைல் வந்து ஜஸ்ட் ஒரே ஒரு ஹேர் எக்ஸ்டென்ஷன்ல இருந்து நம்ம பண்ணியிருக்கோம். அண்ட் ஒன் மோர் திங், இங்கே இருக்கக்கூடிய அந்த அக்சசரிஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பட்டர்ஃப்ளைஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுவுமே ஒரு பேர் அந்த அட்டை எல்லாமே பார்த்தீங்கன்னா 150 மட்டும்தான். இந்த ஹேர் எக்ஸ்டென்ஷன் வந்து 5 பின்ஸ் இருக்குதும். ஸோ 5 கிளிப்ஸ் இருக்கும். இது இந்த ஹேர் எக்ஸ்டென்ஷன் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் எவ்வளோனா 600க்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அசல் ஹியூமன் ஹேர் அப்படியே நம்ம அட்டாச் பண்ற மாதிரி இருக்கு. உங்களோட ஹேரை ஒரு பன் போட்டோ இல்லை மடக்கி வச்சுட்டோ கூட இதை அப்படியே நீங்க வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். பியூட்டிஃபுல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு ஆக்சுவலி. ஸோ அந்த எஸ்பெஷலி அந்த ஈவினிங் ரிசப்ஷன் லுக்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பட்டர்ஃப்ளைஸ்லாம் வைக்கிறப்ப ரொம்ப அழகாக அப்படியே மின்னிக்கிட்டே இருக்கும். இது நீங்கள் என்ன வேணா உங்களுக்கு தோன்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். வேணி ஆகட்டும், உங்களோட அக்சசரிஸ் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த ஹேர் எக்ஸ்டென்ஷன் தான் பார்க்க போகிறோம். இது எவ்வளோக்கா?
இது வந்து 500.
500. இது நல்ல ஃபாஸ்ட் மூவிங்ல இருந்துச்சு, இப்போவும் போயிட்டு தான் இருக்கு. இது வந்து கிளச் மாடல், ஜஸ்ட் வந்து அந்த கிளிப் அப்படியே ஹோல்ட் பண்ணி அப்படியே வைக்கிறது. ஸோ நான் அப்படியே வச்சு காட்டுறாங்க அவங்க, பாருங்களேன். That's it, அவ்வளோதான். உங்க ஹேர் என்ன வேணாலும் கொஞ்சம் அதை கவர் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா வச்சுக்கலாம். செம்மையா இருக்குல்ல அது. ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வேணி அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் வச்சுக்கலாம், அக்சசரிஸ் கூட வச்சுக்கலாம். 500க்கு நல்ல ஒரு லென்த்ல எவ்வளோ முடி பாருங்க, எனக்கு நல்லா பவுன்சியா இருக்கு, சூப்பராக இருக்கு ஆக்சுவலி. சூப்பராக இருக்குப்பா. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இல்லாட்டி நீங்கள் ஏதாவது ஈவெண்ட் அந்த மாதிரி போறீங்கன்னா தாராளமாக அது வாங்கிக்கலாம். எனக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 500க்குலாம் சூப்பராக இருக்கும். இது நல்ல ஒரு இந்த ஃபெதர் கட்லாம் பண்ணுவோம்ல, ஸோ அந்த லேயில இருக்கு. ஏன் ஹேருக்கு ஃபெதர் கட் வராதுன்னு சொல்லிட்டாங்க, ரொம்ப சங்கடமா போச்சு. இந்த மாதிரி நம்ம வாங்கி அட்டாச் பண்ணிக்க வேண்டியதான், அவ்வளோதான். ஜஸ்ட் ஒரு கிளிப்பு மாட்டணும், அப்படி போயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லென்த் வேண்டாம், கொஞ்சம் ஷார்ட்டாக நீட்டாக இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் நம்மளே வச்சுக்கிறதுக்குன்னா இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ குட்டி போனி டைல் மாதிரி இருக்கும், நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாகவும் இருக்கும். திருப்பினீங்க அப்படின்னா லேயர் கட்டாக வந்துடும். இது வந்து 550க்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம், ஓகேங்களா? ஸோ இதை நான் லைட்டாக ஃபிக்ஸ் பண்ணி காமிச்சிடுறேன். ஸோ ரொம்ப லென்த் வேணாம், கொஞ்சம் ஷார்ட் அண்ட் நீட்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்கும். நீங்கள் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நேச்சுரல் ஹேர் மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். அந்த மாதிரி ஒரு.
க்யூட்டான ஒரு பண்ணு, அழகா இருக்கு பாருங்களேன், சூப்பராக இருக்குது. இது வந்து இது என்ன ரேட் சொன்னீங்க?
550.
550. ஸோ இது வந்து நல்லா அப்படியே ஹியூமன் ஹேர் மாதிரி இருக்கும். 550க்கு பவுன்சியாக ரொம்ப அழகாக உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. 550க்கு ரொம்ப சூப்பராக அழகா ஒரு மாதிரி ஹியூமன் ஹேரே உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு நம்ம ஜேஜே பியூட்டி சலூன்ல. ஸோ டேரெக்டாக வந்து நீங்கள் விசிட் பண்ணலாம். அண்ட் இவ்வளோ நேரம் வந்து நான் இருக்கிற எல்லா ஹேர் எக்ஸ்டென்ஷன்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் சும்மா நான் சாம்பிளுக்கே உங்களுக்கு வச்சு காமிச்சிருப்பேன். அண்ட் வித் ப்ரைஸோட சொல்லியிருப்பேன். ஸோ யாருமே ப்ரைஸ் சொல்லியிருப்பாங்களான்னு தெரியல. ஸோ வித் ப்ரைஸோட உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அண்ட் டேரெக்டாக வந்து நீங்கள் விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ வர முடியாதவங்க கீழே தெரிஞ்ச வரையும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குது, சிஓடி மட்டும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ இங்கே நீங்கள் நம்ம ஜேஜே பார்லருக்கு எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரை தெப்பக்குளத்துலேருந்து அப்படிங்கிட்டு வந்தீங்கன்னா முனிச்சாலை. ஸோ முனிச்சாலையை தாண்டி ஒரு 5 மினிட்ஸ் கூட இல்லை, 4 மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. காந்தி பொட்டல் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஜேஜே பார்லர் இருக்கு. மதுரம் மெடிக்கல்ஸ்க்கு அப்படியே மேலே வந்து லொக்கேட்டா இருக்கு. கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இங்க வந்து நம்மளுக்கு லொக்கேட்டா இருக்கு. நிறைய வச்சிருக்காங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக கிடைச்சிட்டு இருக்கு. எஸ், இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேட்டிவான விஷயத்த சொல்லிட்டு இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து நான் விடைபெறுவதில் ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ அஞ்சல் தான் tata take care from this is Vijay Monisha. Bye.